நீ இந்த உலகத்தை பற்றி நீ கவலைப்பட மாட்ட. இருக்க வேண்டிய நம்ம இந்த இடத்துக்கு யாருக்குமே கிடையாது. எங்கே போக வேண்டியது? போனது பரலோகத்துக்குங்க. இயேசுநாதர் வந்து எந்த இந்த உலகத்துல இங்கே வச்சுட்டு போறதுக்காக இல்லை, உன்னை பரலோகத்துக்கு கொண்டு போறதுக்காக பரலோக சம்பந்த ஐஸ்வர்யம் கொடுத்தார். இதுக்கு நம்ம கத்துக்கிட்டோம். இயேசுநாதர் என்ன கொண்டு வந்து கொடுத்தார் நம்மளுக்கு? பரலோக சம்பந்த ஐஸ்வர்யத்தை கொடுத்தார். அதனால அங்க என்ன சேர்த்து வச்சுக்கிற நீ? எவ்வளோ இருக்கு உங்களுக்கு? பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, பெட்டியில் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஒரு பரலோகத்துல எவ்வளோ இருக்குதுங்க? இப்போதான் ஆலோசனை வருது இல்லை? இன்னைக்கு தான் ஆலோசனை வருது இல்லை? இதனால யோசனை பண்ணீங்களா? எப்பாச்சு சொல்லுங்க. எப்பாச்சு நீங்கள் ஆலோசனை பண்ணீங்க சொல்லுங்க, நான் ஆலோசனை பண்ணுறேன். இப்போ எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்க சொல்லுங்க? எவ்வளோ சேர்த்து வச்சுருக்கீங்க பரலோகத்துக்கு? எதை சொல்றாரு என்ன? பரலோக என்ன அங்க மேலானதை என்ன பண்ணுங்க, மனசு வைங்க. மேலானதை என்ன பண்ணுங்க, தேடுங்க.
நாடு.
எதனாலன்னா நீ இந்த உலகத்து விஷயம் என்ன செத்து போயிட்ட. இயேசுநாதர் எப்படி அவர் என்ன பண்ணாரு? செத்து போயிட்டாரோ, எப்படி அடக்கம் பண்ணப்பட்டாரோ, நீயும் கூட உலகத்து விஷயம் என்னென்ன
கடத்தணும்.
அடக்கம் பண்ணப்பட்டுட்டியல்ல. அடக்கப்பட்ட நீ உலக சம்பந்தமான சிந்திக்கிற அவசரம் இல்லை. அது யோசனை பண்ண வேண்டிய அவசரம் இல்லை. எது பற்றி சிந்திக்கோ நீ? பரலோகத்துக்காக நான் என்ன பண்ணணும், பரலோகத்துக்கு போறதுக்காக என்ன பண்ணணும்? இதுதான் ஒரு உண்மையான விசுவாசி, உண்மையான தேவனுடைய மனிதன், உண்மையா கர்த்தருக்குள்ள பிறந்த வாரசன் யோசனை பண்ண வேண்டிய விஷயம். யாருக்குள்ள இந்த யோசனை இருக்குதோ, இந்த மனசு இருக்குதோ, அவங்க எப்பவுமே அவங்களுக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? கர்த்தருக்காக நான் என்ன பண்றேன், என்ன பண்ணணும், இன்னைக்கு இந்த நாள் கொடுத்த இன்னைக்கு கர்த்தர் உனக்காக நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணணும் நான் இன்னைக்கு கர்த்தரோட வேலை நான் என்ன பண்ணணும்னா கர்த்தருக்காக என்ன பண்ணணும்? இன்னைக்கு வச்சன பிரகாரம் நடந்தனா, இல்லாட்டி ஆராஸ்க்காக கண்ணீரோட ஜெபம் பண்ணணும்னா, இல்லாட்டி வசனத்துக்காக நான் ஏதோ கஷ்டப்பட்டேன்னா, கர்த்தருக்கு நான் யாராசிக்கு என்னோட வாழ்க்கை மூலியமா இன்னொருத்தருக்கு என்ன பண்ணேன், கர்த்தரை பார்க்குற மாதிரி நடந்துக்கிட்டனா, இல்லை சுவிசேஷம் யாராச்சும் சொன்னா, புரியுது சொல்றது? இல்லை வச்சனத்துக்காக நான் ஏதாச்சும் கஷ்டப்பட்டேனா? இல்லை வச்சனத்துக்காக நான் ஏதாச்சும் விட்டடிச்சிட்டனா, நஷ்டம் போயிட்டனா? புரியுதா நான் சொல்றது? இந்த யோசனையோடு நடப்பான் ஒரு விசுவாசி. உண்மையான யாரு? தெய்வம் பிள்ளைங்க, வாரசனா இருக்கிறவங்க. எதுக்குன்னா அவனுக்கு அந்த தரிசனம் இருக்கு. அவனுக்கு என்ன இருக்குது? அவருக்கு என்ன தரிசனம்? கடவுள் பிள்ளைங்களுக்கு எந்த தரிசனம் இருக்கணும் சொல்லுங்க? தரிசனம் அர்த்தம் புரியுதல்ல? தமிழ்ல தரிசனம் தானே?
சொப்பனம், கனவு.
தரிசனம், தரிசனம் அந்த என்ன, அந்த மைண்டு. இன்னைக்கு நான் தெரியுற தரிசனம் கிடையாது. சொப்பனம் எனக்கு அது தெரிஞ்சு, இது தெரிஞ்சு, பொக்கிஷம் தெரிஞ்சு, அது தெரிஞ்சு, இது தெரிஞ்சு, இது கிடையாது. அதெல்லாம் பொய் தரிசனம், பிசாசு தரிசனம். அர்த்தம் புரிஞ்சுச்சா? ஒரு விசுவாசிக்கு என்ன தரிசனம் இருக்கணும்? அந்த பரலோக சம்பந்தம் எம்பட இடம், நான் போக வேண்டியது எங்க? அங்க. இந்த உலகம் எம்படது கிடையாது. நான் போக வேண்டியது பரலோக ராஜ்யத்துக்கு. அவரு கூட நான் இருக்கணும். కాబట్టి அதனால என்ன பண்ண, இந்த உலகத்துல நான் என்ன இருக்கணும்? நான் யார்? கர்த்தரோட பிள்ளை. கர்த்தரோட பிள்ளைங்க யாரை பார்க்கணும்? யாரைய மகிமைப்படுத்தணும்? அவரை மாதிரி பிதாவை, நம்ம பிதாவை மகிமைப்படுத்தணும், பிதாவை தெரிவிக்கணும்.